இப்போ ஒரு முக்கியமான டெக்னாலஜியை நான் சொல்கிறேன், Parenting technology. எப்படி டெக்னாலஜி இல்லைன்னா உங்களால் லிஃப்ட்டில் போக முடியாதோ, எப்படி டெக்னாலஜி தெரியல அப்படின்னா உங்களால் கார் ஓட்ட முடியாதோ, எப்படி லேட்டஸ்ட் டெக்னாலஜி தெரியலன்னா உங்களால் ஃபோனை யூஸ் பண்ண முடியாதோ அல்லது கேமரா யூஸ் பண்ண முடியாதோ, the latest technology is parenting technology. நம்ம தாத்தா நம்ம அப்பாவை வளர்த்த விதத்தில் நம்ம அப்பா நம்மளை வளர்த்துருக்க முடியாது. நம்ம அப்பா நம்மளை வளர்த்தா மாதிரி நம்ம குழந்தைகளை வளர்க்க முடியாது. There is a huge change in generation. That is why I call it as a technology. என் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கி மத்தியானம் ஒரு டெலிவிஷன் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாளைக்கு முன்னால் எடுத்த படம். அதில் ஆஃபீஸ் ஒரு சீனை காமிக்கிறாங்க. அதில் ஒரு பெரிய முதலாளி அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வராரு. அவர் வரும்போது நிறைய டேபிளை கடந்து வராரு. அதை பார்க்கும்போது ஒரு டேபிள்லையானா கம்ப்யூட்டர் கிடையாது, ஒருத்தர் கையிலையானா மொபைல் ஃபோன் கிடையாது, எல்லாம் அடுக்கடுக்காக பேப்பர்ஸ். இப்படி தான் இருந்தது ஆஃபீஸ் எல்லாம். எனக்கு தெரிஞ்சு I have worked in office like that. Around 1993, 91, 93 தான் சீரியஸாக கம்ப்யூட்டர்ஸ் வர ஆரம்பிச்சது. Much later we got the mobile phones or whatever gadgets. இன்றைக்கி டெக்னாலஜி இல்லைன்னா ஆஃபீஸ் நடத்த முடியாது. பெரிய பெரிய தொழில் முனைவர்களெல்லாம் கூட அவங்க படித்த ஸ்கூல் ஃபைனலாக இருந்திருக்கலாம். இப்போ அவங்க பசங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சோ இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய கல்லூரிகளில் மேற்படிப்பு படிக்க அனுப்புறாங்க. டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணும். ஒரு லிஃப்ட்டில் போனோன்னா கூட you should know the technology. முன்னெல்லாம் லிஃப்ட்டுன்னு பார்த்தீங்களான்னா ஒரு 2 கேட் இருக்கும், ஒரு கேட்டு மூடணும், ஒரு கேட்டு மூடணும், இல்லைன்னா அது சத்தம் போடும், ப்ளீஸ் க்ளோஸ் the gate அப்படின்ட்டு. இப்போல்லாம் மாடர்ன், நீங்கள் உள்ளே போகணும்னு தானாக முடிக்கும். டெக்னாலஜி தெரியல அப்படின்னா கார் ஓட்ட முடியாது. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு அம்பாசிடரையோ ஃபியட்டையோ ஓட்டிகிட்டு இருந்தார். இன்றைக்கி அந்த டெக்னாலஜி வச்சுட்டு இன்றைக்கி இருக்க காரை ஓட்டினார்னா அவருக்கு வேலை கிடைக்காது. 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கேமரா தான் எனக்கு தெரியும், இப்போ எனக்கு அந்த லேட்டஸ்ட் கேமரா தெரியாதுன்னா no, you cannot shoot any picture. ஹோட்டலுக்கு போங்க, முன்னெல்லாம் ஒரு பென்சிலை காதில் வச்சுப்பாங்க, கையில் ஒரு சின்ன பில் புக் இருக்கும். நம்ம என்ன ஆர்டர் சொல்கிறோமோ இங்கேருந்து சத்தம் போடுவார், அந்த கிச்சனில் கேட்கும், ரவா தோசைன்னு சொல்லுவார், இல்லை காஃபின்னு சொல்லுவார், சப்பாத்தின்னு சொல்லுவார். அப்புறம் கொண்டு வந்து எழுது அந்த பென்சிலை எடுத்து பில் போடுவார்.
இன்றைக்கி போய் பாருங்கள், எல்லார் கையிலையும் ஒரு பேடு. இந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்ததா இல்லையா? இப்போ பள்ளிக்கூடங்களுக்கு வருவோம். பள்ளிக்கூடங்களில் வகுப்பறையில் டெக்னாலஜி வந்தாச்சா வரலையா? எல்லா பள்ளிக்கூடங்களையும் ஸ்மார்ட் போர்டு வந்தாச்சு. பல பள்ளிக்கூடங்களில் நோட் பேட் கொடுக்குறாங்க குழந்தைகள்கிட்ட. முன்னெல்லாம் போர்டில் எழுதுவாங்க என்ன ஹோம் ஒர்க்குன்னுட்டு, பசங்க நோட் பண்ணிட்டு போவாங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் எஸ்எம்எஸ் வந்துடுது. டீச்சர்களுக்கெல்லாம் புது டெக்னாலஜி சொல்லி கொடுத்துட்டாங்க. இது வரையில் கேட்டிங்களா? இப்போ ஒரு முக்கியமான டெக்னாலஜியை நான் சொல்கிறேன், Parenting technology. எப்படி டெக்னாலஜி இல்லைன்னா உங்களால் லிஃப்ட்டில் போக முடியாதோ, எப்படி டெக்னாலஜி தெரியல அப்படின்னா உங்களால் கார் ஓட்ட முடியாதோ, எப்படி லேட்டஸ்ட் டெக்னாலஜி தெரியலன்னா உங்களால் ஃபோனை யூஸ் பண்ண முடியாதோ அல்லது கேமரா யூஸ் பண்ண முடியாதோ, the latest technology is parenting technology. நம்ம தாத்தா நம்ம அப்பாவை வளர்த்த விதத்தில் நம்ம அப்பா நம்மளை வளர்த்துருக்க முடியாது. நம்ம அப்பா நம்மளை வளர்த்தா மாதிரி நம்ம குழந்தைகளை வளர்க்க முடியாது. There is a huge change in generation. That is why I call it as a technology. எப்படி மோட்டிவேட் பண்ணுறோம், எப்படி என்கரேஜ் பண்ணுறோம். முன்னெல்லாம் தண்டனை அடிப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் பொழுதே அப்பா சொல்லிட்டு போயிடுவார், கண்ணை மாத்திரம் விட்டுருங்க, மீதெல்லாம் உரிச்சிருங்கன்னு சொல்லிட்டே போவோம். இன்றைக்கி திட்டினாலே பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, எப்படி திட்டலாச்சு எங்கள் குழந்தைய? So communication is a technology. குழந்தைகளை புரிஞ்சுக்கிடணும். அவங்களுக்கு என்ன தேவை, அதை எப்படி எடுத்து சொல்லணும்னு தெரியல அப்படின்னா you will not be able to motivate. பயமுறுத்தியோ, authority use பண்ணியோ, இல்லை கெஞ்சி கூத்தாடியோ, இல்லை திட்டியோ வேலை வாங்க முடியாது. Please understand, we have to make them to understand. ஒவ்வொரு குழந்தைகளுக்கிட்ட ஒரு பொக்கிஷம் இருக்குது. எட்வர்ட் கார்டனர் என்று ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் சொல்கிறாரு, புத்திசாலித்தனம் என்பது 8 விதமாக இருக்குங்க அப்படின்றாரு. சில பேரால் விளையாட முடியும், சில பேரால் பாட முடியும், சில பேர் டான்ஸ் ஆட முடியும், சில பேர் ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணுவாங்க, சில பேர் லாஜிக்காக திங்க் பண்ணி செஸ்ஸில் வின் பண்ணுவாங்க. உங்கள் குழந்தைகளுக்குள்ளே என்ன ஆற்றல் இருக்குது, அதை எப்படி வெளியில் கொண்டு வர போகிறீங்க, அதுதான் இன்றைக்கி challenge. That is why parenting technology is very very important. That is why நானும் ராதா மேடமும் 20 ஆண்டுகளுக்கு முன்பு Vaname Ellai என்று ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து அதன் மூலமாக பேரண்டிங் எஜுகேஷன் நாங்கள் சொல்லிட்டு வரோம். அதை நம்ம புரிஞ்சிக்கலை அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய போட்டி மிகுந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம குழந்தைகள் வெற்றி பெறணும் அப்படின்னா the effort should start from the home.
அது இல்லைன்னா நீங்கள் எந்த ஸ்கூலில் எவ்வளோ ஃபீஸ் கட்டினாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கெல்லாம் 490க்கு மேலே எவ்வளோ மார்க்குன்னு தான் கேட்குறாங்க. 95 மார்க்குக்கு மேலே எவ்வளோன்னு தான் கேட்குறாங்க. முன்ன போலெல்லாம் பாஸாக ஃபெயிலாக எல்லாம் கிடையாது. We should be very, very clear. So the quality of parenting will decide the quality of life. படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை கிளாரிஃபிகேஷன் வேணும்னா ஒரு நம்பர் போகுது மேலே, வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. அதுக்கு we'll try to reach out to you. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பேரண்ட்டும் எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்புங்க. You will subscribe to the channel and we'll meet in the next episode.